சமீபத்தில் வெளியான கங்குவா படம் முதல் நாளன்று ரசிகர்களின் கடுமையான எதிர்வினைகளை எதிர்கொண்டது. படத்தின் வசூலை பாதிக்கும் அளவுக்கு ரசிகர்களின் கோபமும் விமர்சனங்களும் அமைந்தன. இதையடுத்து கங்குவாவுக்கு ஆதரவு குரல்களும் எழுந்தன. நடிகை ஜோதிகா கங்குவாவுக்கு ஆதரவாக அறிக்கை வெளியிட்டார். சமூக வலைதளங்களில் கங்குவாவுக்கு சாதகமான விமர்சனங்களும் கிடைத்தன. முதல் நாளன்று உண்டான பாதிப்புக்கு பிறகு தற்போது அனுதாப அலையை எதிர்கொண்டு வருகிறது கங்குவா படம். இந்நிலையில் கங்குவாவை மோசமாக விமர்சித்த ரசிகர்களுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார் சமீபத்தில் வெளியாகி பாராட்டை பெற்ற நந்தன் பட இயக்குனர் இரா சரவணன். எக்ஸ் தளத்தில் கங்குவா படத்துக்கு ஆதரவாக இயக்குனர் இரா சரவணன் எழுதியதாவது: நடிகர் சூர்யாவும் இயக்குனர் சிவாவும் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவும் நம்மை நம்ப வைத்து மோசடி செய்து பணத்தை சுருட்டி கொண்டு ஓட முயற்சித்தவர்கள் கிடையாது. அவர்களின் பெருமுயற்சியும் உழைப்பும் சிலர் பார்வையில் சறுக்கி இருக்கக்கூடும். ஒரு படம் ஏமாற்றி விட்டதாக இந்த அளவுக்கு கொந்தளிக்கும் நாம் நம்மை சுற்றி நடக்கும் எத்தனையோ அநீதிகளை, அத்துமீறல்களை, சுரண்டல்களை, மோசடிகளை கண்டும் காணாமல் கடக்கிறோம். சினிமாவுக்கு எதிராக இவ்வளவு சீறுகிற நாம் நம் பகுதியின் கவுன்சிலரிடம் என்றைக்காவது முறையிட்டிருப்போமா? ஒரு படம் நம்மை ஏமாற்றுகிற போது பாய்கிற நாம் ஒரு நிஜம் நம்மை ஏமாற்றுகிற போது சகிக்கவும் தாங்கவும் எப்படி பழகிக் கொள்கிறோம் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். சினிமாக்காரர்களை இந்த அளவுக்கு கொண்டாடவும் தேவையில்லை, இவ்வளவு மோசமாக குறை சொல்லவும் தேவையில்லை என்று கூறியுள்ள இயக்குனர் இரா சரவணன், நடிகர் சூர்யாவை விமர்சிக்க நமக்கு உரிமை இருக்கிறதே தவிர சூர்யாவை விமர்சிக்க அல்ல என தனது அறிக்கையை முடித்துள்ளார்.